இந்த இலைகளை நீங்கள் செய்கிற பிரியாணியில் சேர்த்தா உங்கள் biriyani வீடே மணக்கும்னு சொன்னால் நம்புவீங்களா? இது பூந்தாழை அல்லது ரம்ப இலைன்னு சொல்லுவாங்க. நம்பலைன்னா ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு தாழை இனத்தை சேர்ந்த ஒரு செடி. இதோட இலைகள் பார்க்க தாழை மடல் மாதிரி இருக்கும். இந்த இலைகளை பறித்து பிரியாணியில் நம்ம வதக்கும் போது சேர்க்கும்போது நல்ல ஒரு நறுமணத்தை தருது. 2 இலை சேர்த்தா போதும், நம்ம வீட்டில் செய்கிற எந்த உணவானாலும் நல்ல வாசனையை கொடுக்குது. பெரிய உணவகங்களில் இதோட இலைகளை மணமூட்டியாக பயன்படுத்துகிறாங்க. சைனீஸ் ஃபுட்டில் pandan லீஃப்க்கு பெரிய பங்கே இருக்குன்னு சொல்லலாம். இந்த செடியை வளர்க்க இதோட தண்டு பகுதிகளை வெட்டி நட்டு வச்சா போதும், செடிகள் தானாக வந்துடும். தாழை போல் புதர் வகை செடின்றதால மொத்தமாக அதோட வேர்கள் ஒன்றோட ஒன்று பிணைஞ்சு தான் வரும். இந்த இலையை உணவில் சேர்க்குறதால ஹோட்டலில் கிடைக்கிற மாதிரி ஒரு ரிச் டேஸ்ட்டை வீட்டில் எடுத்துகிட்டு வர முடியும்.